உங்களுக்கு மனச்சான்றுன்னு ஒன்று இருக்கா இந்த காவலர்களின் சம்பளம் என்ன இந்த காவலர்கள் யாராவது ஒரு பனிச்சுமையில் ஒருத்தர் பல காவலர்கள் மன அழுத்தத்தால் தற்கொலை பண்ணி செத்தார்கள் அவர்களுக்கு ஒரு உறுத்த நிவாரணத் தொகை எவ்வளவு தேர்தல் நேரத்தில் கூடுதலாக பணி செய்கிறார்கள் அவர்களுக்கு பஞ்சப்படின்னு ஒன்று இருக்குது இந்த பயண கைதில் செலவுக்கு கட்டணம் அந்த காசை கொடுத்துருக்கா அரசு தேர்தல் முடிஞ்ச எவ்வளோ நாளாச்சு கொடுத்துருக்கா இல்லை காசு இல்லை என்ன காசு இல்லை நாட்டின் பாதுகாப்புக்கு சென்று படையில் நின்று எல்லையில் நின்று சண்டையிட்டு செத்து போய் உடல் வந்திருக்கு எத்தனையோ வீரர்கள் உடல் ஏதாவது காசு கொடுத்துருக்கா இல்ல உலகத்துக்கு சோறு போடுற உழவர் குடி மகன் செத்துருக்கான் பயிர் வாடி என்று உயிர் வாடி சத்த குடிச்சு செத்துருக்கான் நிலத்துக்களை செத்து கிடந்திருக்கான் நீ கேட்டுருக்க நானூறு பேர் செத்துருக்கான் ஏதாவது காசு கொடுத்துருக்கா இல்ல நம் ரத்த உறவுகள் மீனவ சொந்தங்கள் இந்திய கடலுக்குள்ளே எண்ணூத்தி ஐம்பது பேர் இலங்கை கடற்படையால் சுட்டு கொல்லப்பட்டிருக்கான் இன்னொரு நாட்டின் படையா இல்ல கண்டிச்சிருக்கா இந்திய அரசிடத்திலே பேசி இந்த குடும்பத்துக்கு நிவாரணம் கொடுங்க ஊக்கத்தொகை கொடுங்க உதவித்தொகை கொடுங்க கேட்டு பெற்றுக் கொடுத்துருக்கா நெத்தியிலே வைக்கிற ஒத்த ரூபாய் பொட்டு காசு இந்த திராவிட அரசுகள் ஏதாவது கொடுத்துருக்கா கொடுத்துருக்கா சந்தன கட்டை வெட்ட போன செம்மர கட்டை வெட்ட போயிட்டோம்னு சுட்டு போட்டார் சந்திரபாபு நாயுடு இருபது பேர் தமிழன் அவனுக்கு வாரிசு இல்லை அவனுக்கு சந்ததி இல்லை அவனுக்கு குடும்பம் இல்லை எதுக்கு போனா மாளிகை எட்டவா பங்களா கட்டி வாழவா வச்சிருக்க வப்பாட்டிக்கு நகை வாங்கவா இல்லை வயிற்று பசிக்கு புள்ள குட்டி காப்பாத்தார் பொழப்புக்கு போனான் அவன் செம்மரக்கட்டை வெட்டும் போது ஒரு பார்த்தாரா இல்ல சுட்டான் போட்டான் கண்டிச்சது உண்டா சந்திரவான எழுத்து பேசிக்கல அவர்கிட்ட பேசி என் குடும்பத்துக்கு நிவாரணம் கொடு நானும் கொடுக்குறேன் இருபது லட்சம் கொடுத்தியா பத்து லட்சம் கொடுத்தியா ஒரு லட்சம் கொடுத்தியா ஒன்னும் இல்ல ஒண்ணும் இல்ல தூத்துக்குடியில செத்து போனா முப்பத்தி ஏழு பேரு இந்த வெள்ளத்துல இப்போ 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 எத்தனை ரூபா கொடுத்த

கோடி செத்தவன் வித்தவன் இவனுக்கு சட்டப்படி அரசு பத்து லட்சம் ரூபாய் நிவாரணம் கொடுக்குது இது அரசா தரிசா எந்தது இது எதை நோக்கி நகர்த்துகிறீர்கள் நீங்கள் இந்த தமிழ் சமூகத்தை எதை நோக்கி கொண்டு போகிறீர்கள் அப்போ குடும்ப தலைவிக்கே ஆயிரம் தான் அவ்வளவு வரும் இருக்கு ஆனா குடிச்சு செத்தா பத்தாயிரம் எப்படி இருக்கு பத்து லட்சம் அதுக்கப்புறம் குடும்பத்துக்கு மாசம் மாசம் ஐயாயிரம்